வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கருப்பட்டி ஆப்பமும் கருப்பட்டி பணியாரம் தான் பார்க்க போகிறோம். இந்த கருப்பட்டி ஆப்பமும் கருப்பட்டி பணியாரமும் ரேஷன் பச்சரிசி ரேஷன் புழுங்க புழுங்கரிசியில் செஞ்சது தான். இதுக்கு மெஷர்மெண்ட் வந்து காப்படி உலக்கில் ஒன்றரை கப்பு ஒன்றரை உலக்கு வந்து நான் புழுங்கரிசி போட்டுக்கிட்டேன். மூணு உலக்கு வந்து பச்சரிசி போட்டிருக்கேன். பச்சரிசிக்கு பச்சரிசி ஒரு பங்குன்னா புழுங்கரிசி பாதி பங்கு. அது வெந்தயம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனும் உளுந்து வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு கை அளவு உளுந்து போட்டுட்டு பழைய சாதம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அரிசியை நல்லா கழுவணும், ஒரு பத்து தடவை கழுவணும். ரேஷன் அரிசினால நல்லா பத்து தடவை கழுவி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கிடணும். ஊற வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து சாதத்தை தான், பழைய சாதம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்னா அந்த சாதத்தை ஃபஸ்ட்டு கிரைண்டரில் போட்டு அது நல்லா கொஞ்சம் மையானதுக்கப்புறம் தான் நம்ம அரிசியை போடணும். அது நல்லா மையானோன்னா எடுத்து வச்சுட்டு இப்போ நைட்டு அரைச்சிட்டோன்னா காலையில் எழுந்திரிச்சி நம்ம சுட்டுக்கிடலாம். ஆப்பம் சூப்பராக இருக்கும். நான் அந்த மாவு பார்த்திங்கன்னா எடுத்து வச்சு ரெ மாவை வந்து ரெண்டு கிண்ணத்தில் நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மொதல் கிண்ணம் வந்து பணியாரத்துக்கும், ரெண்டாவது கிண்ணம் வந்து கருப்பட்டி ஆப்பத்துக்கும். இப்போ வந்து ரெண்டு கிண்ணத்துலேயும் நான் கருப்பட்டி சோ சோடாப்பு ஆப்ப சோடாப்பு நான் போட்டுட்டேன். இதுக்கு இடையில என்ன பண்ணேன், தேங்காவை அரைச்சி வச்சுருந்தேன். ஒரு தேங்காய் கொஞ்சம் தேங்காய் திருவி திருவி எனக்கு ரிப்பேராக இருக்கிறனால தேங்காவை திருவி மிக்சியில் போட்டு திருவுற மாதிரி திருவி அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தேங்காய் பாலும் நான் ரெடி பண்ணிட்டேன். ஒரு பெரிய கருப்பட்டியை எடுத்து அதை தட்டி இரும்பு சட்டியில் கொஞ்சம் வந்து க அந்த தட்டுன கருப்பட்டியை போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். அந்த தூசி கருப்பட்டியில் உள்ள தூசி எல்லாமே போயிடும். வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அந்த தண்ணியை தான் நான் பணியாரத்துக்கும் போட்டிருக்கேன், கருப்பட்டி ஆப்பத்துக்கும் போட்டிருக்கேன். பணியாரத்துக்கு ரெண்டுக்குமே வந்து முதல்ல வந்து மாவை தனியாக எடுத்து வச்சுட்டு ரெண்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சோடாப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கருப்பட்டி தண்ணி இருக்குல்ல அது ரெண்டுலேயும் ஊற்றிட்டேன். பணியாரத்துக்கு மட்டும் தேங்காவை திருவி வச்சுருந்தாலும் அதையும் போட்டுட்டு ஏலக்காய் பணியாரத்துக்கு தான் போட்டிருக்கேன். கருப்பட்டி ஆப்பத்துக்கு நான் ஏலக்காய் போடலை. இப்போ வந்து என்னுடைய சட்டி வந்து ரெண்டுமே நான்ஸ்டிக் கிடையாது, நம்ம நார்மல் உள்ள சட்டி தான். அதனால் என்ன பண்ணேன், நான்ஸ்டிக்னால் பணியாரமும் சூப்பராக வரும், ஆப்பமும் சூப்பராக வரும். இப்போ வந்து நான் நார்மல் சட்டினா ஆப்பமும் பணியாரம் சூப்பராக வர்றதுக்கு என்னென்னா, ஒரு முட்டையை நல்லா அடித்து அந்த அதில் வந்து லைட்டாக கொஞ்சம் முட்டையை ஊற்றி இது பண்ணோம்னா நெக்ஸ்ட்டு அடுத்த அடுத்தாப்புல விட்ற சுடுற பணியாரம் ஆப்பம் ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான்வெஜ் இல்லை வெஜிடேரியன்னா என்ன பண்ணணும்னா, ஆனியன் ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து லைட்டாக எண்ணெயில் டிப் பண்ணி அதில் நல்லா தடவி தடவி சுட்டோன்னா சூப்பராக வந்துடும். இப்போ பார்த்திங்களா ஆப்பம் வந்து செம்ம சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. இது ரெண்டுமே நான் ரேஷன் அரிசியை வச்சு தான் செஞ்சது. செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரேஷன் அரிசியில் கொஞ்சம் தூசி இருந்துச்சு, அதில் அதனால தான் நல்லா ஒரு பத்து தடவை நம்ம வாஷ் பண்ணி வச்சுட்டோன்னா செமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் வந்து குருமா வச்சுக்கிடலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பால் தான் வச்சுருந்தேன். இந்த கருப்பட்டி ஆப்பம், தேங்காய் பால், கருப்பட்டி பணியாரம் காம்பினேஷனே செம்ம சூப்பருங்க. ரெண்டு ஆப்பம் சாப்பிட்டு போனோம்னா மத்தியானம் பசியே இருக்காது. அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு அன்றைக்கி. இதே மாதிரி தான் பணியாரமும் இந்த ஈவினிங் டிஃபனுக்கு வந்து பணியாரம் செமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கையாலேயே அந்த ஆப்பத்தை எடுத்துகிட்டேன் பாருங்கள். செம சூடாக இருந்துச்சு, அதனால தான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்க முடியல. நான் கையால் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துட்டேன், இப்போ கையாலே எடுத்துட்டேன். செம சூப்பரான கருப்பட்டி பணியாரம் கருப்பட்டி ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த சேனல் படி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.